கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகின்றேன். ஒவ்வொரு நாளும் இந்த Today's Victory உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது என்று அறிந்து நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கின்றேன். எனக்கு ஒரு காரியம் ஆச்சரியமாக இருக்கும். எவ்வளோ ஜனங்கள் இதை பார்க்கிறேன் பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். அநேகர் ஒவ்வொரு நாளும் Today's Victory நான் கேட்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதை உள்ளே சென்று பார்க்கும் பொழுது அதே அளவு மக்கள் தான் பார்க்கிறதை போல் இருக்கிறதே, இது என்ன என்று நானும் ஆச்சரியப்பட்டேன். இதற்கு ஒரே ஒரு காரணம்தான். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் ஒருவருக்காவது இந்த செய்தியை அனுப்பி இதை பார், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய் என்று சொல்லுவீர்கள் என்றால் நிச்சயமாகவே இன்னும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த செய்தியின் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட முடியும். இன்றைக்கு செய்தியை கேட்பதற்கு முன்பதாக நீங்கள் ஒரு தீர்மானம் செய்ய வேண்டும். உங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிறார், உங்களோடு கூட இடைப்படுகிறார், உங்களை பலப்படுத்துகிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். அதே போல மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டால் எவ்வளவு நலமாயிருக்கும். இன்றைக்கு வார்த்தையை கேட்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் இன்றைக்கு ஒரே ஒரு சிநேகிதன், ஒரே ஒரு சிநேகிதிக்கு தொலைபேசியில் அழைத்து இந்த செய்தியை கேள், உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வரும் என்று சொல்லி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி சொல்லுங்கள். இன்றைக்கு பார்க்கிற மக்களை விட நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதிகமாய் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் போராட்டங்களும் அதிகமாகும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவ்வளவுதான், இனிமேல் என்னால் இதிலிருந்து எழும்பவே முடியாது, தொழில் முடிந்து விட்டது, வியாபாரம் முடிந்து விட்டது, வேலை இல்லை, இனிமேல் எனக்கு வேலை கிடைக்காது, இனிமேல் வருமானம் வராது, இனிமேல் இணைந்து வாழ முடியாது, இனிமேல் இந்த பிள்ளையை குறித்த நம்பிக்கை இல்லை என்று நம்பிக்கையை இழந்து போகிறீர்கள். ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார் என்றால் நீங்கள் நம்பிக்கையை இழக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இடத்தில் நம்பிக்கை இழந்த ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் என்ன செய்தார் என்று நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்து ஆறாவது வசனம். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். இங்கே ஒரு வாலிபனை குறித்து பார்க்கிறோம். அவனுடைய தகப்பன் ஆண்டவரிடத்துல வந்து அழுகிறான். ஆண்டவரே, இவனை ஒரு ஆவி பிடித்து அலைக்கழிக்கிறது, அவனை அநேக முறை தீயிலும் தண்ணீரிலும் தள்ளி விடுகிறது, எங்கே அவனை பிடித்தாலும் அவனை அலைக்கழிக்கிறது என்று அங்கலாய்க்கிறான். அதன் பொருள் என்ன? அந்த ஆவி வந்து எப்பொழுது அவனை பிடிக்கும் என்று எனக்கு தெரியாது ஆண்டவரே, அது பிடித்து விட்டால் அலைக்கழிப்பு தான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட பல அலைக்கழிப்புகள். என்றைக்கு வீட்டிலே சண்டை வரும், என்றைக்கு கோபதாபம் வரும், என்றைக்கு வீட்டிலே பிரச்சனை வெடித்து கிளம்பும் என்றே உங்களுக்கு தெரியாது. எங்காவது ஒரு இடத்திலே பிசாசு ஒரு உரையாடல் மூலமாய் உள்ளே வந்தான் என்றால் அவன் அலைக்கழிக்கிறான். இன்றைக்கு பிரச்சனைக்கு காரணமாய் இருக்கிறது யார் என்பதை விட பிரச்சனைக்கு பின்னாக யார் கிரியை செய்கிறார் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். புருஷன் அல்ல பிரச்சனைக்கு காரணம், மனைவி அல்ல, பிள்ளைகள் அல்ல, பெற்றோர் அல்ல. எல்லாருக்கும் பின்னாக இருந்து கிரியை செய்கிற ஒரு பிசாசு, அந்த பிசாசுக்கு இடம் கொடுக்கிற மக்கள். இங்கே முந்தின வசனங்கள் சொல்கிறது, அது அவனை எங்கு பிடித்தாலும் அலைக்கழிக்கிறது, தீயிலும் தண்ணீரிலும் அவனை கொல்லும்படி தள்ளிவிட்டது என்று நாம் வாசிக்கிறோம். பிசாசு குடும்பங்களுக்குள் இப்படித்தான் கிரியை செய்கிறான். உங்கள் வீடுகளுக்குள் இப்படித்தான் அலைக்கழிப்பு, காலையில் அலைக்கழிப்பு, பகலில் அலைக்கழிப்பு, இரவிலே அலைக்கழிப்பு, நிம்மதியே இல்லை. எங்காவது செத்து விடலாமா என்று நினைக்கக்கூடிய நிலைமை. இங்கே வசனம் சொல்கிறது, அவன் செத்து போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக அவன் கீழே விழுந்து கிடக்கிறான். அந்த அளவுக்கு ஒரு அலைக்கழிப்பு. எவ்வளவாய் இந்த பிசாசு அவன் சரீரத்தை அலைக்கழிக்காதிருந்திருந்தால் அவன் செத்து போனவனை போல விழுந்து கிடந்திருப்பான். பிசாசினால் பீடிக்கப்பட்ட பலரும் அலைக்கழிக்கப்படுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஐயோ, அந்த சரீரத்தை அவன் உருட்டி பிரட்டி அது ஒரு வழி செய்து அவர்களை விட்டு போவதை நான் பலமுறை பார்த்திருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அலைக்கழிப்புகள் இருக்கும் என்றால் இயேசு அந்த வாலிபனுக்கு எதை செய்தாரோ அதைத்தான் உங்களுக்கும் செய்வார். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். இன்னைக்கு ஒரே ஒரு காரியத்தை சொல்லுங்க, இயேசுவே உம்முடைய கையை நீட்டி என் கையை பிடித்து என்னை தூக்கிவிடும். என்னால் எழும்ப முடியவில்லை, என்னால் மேற்கொள்ள முடியவில்லை, இந்த பிசாசின் போராட்டங்களோடு நான் போராட முடியவில்லை ஆண்டவரே, நான் செத்துப்போன மனுஷனை போல விழுந்து கிடக்கிறேன் இந்த பிரச்சனையிலே. என் நம்பிக்கைகள் எல்லாம் மரித்து போய்விட்டது, என் விசுவாசம் கூட குறைந்து போய்விட்டது, என் ஜெபம் கூட குறைந்து போய்விட்டது. இனி ஜெபித்து என்ன, இனி ஆண்டவரை தேடி என்ன என்ற நிலைமைக்கு வந்துவிட்டேன் ஆண்டவரே, என் கையை பிடித்து என்னை தூக்கிவிடும் என்று சொல்லி ஜெபிப்பீர்கள் என்றால், கையை பிடித்து அவனை தூக்கி விட்டவுடன் அவன் எழுந்திருந்தான் என்று வாசிக்கிறோமே, அதே போன்ற அற்புதம் இன்றைக்கும் உங்களுக்கு நடக்கும். ஆண்டவர் இயேசு வாலிபனே உன்னை எழுப்புவார், மகளே உன்னை எழுப்புவார், சகோதரனே உங்களை எழுப்புவார், உங்கள் குடும்பத்தை எழுப்புவார், தொழிலை எழுப்புவார், ஊழியம் எழும்பும். ஆண்டவருடைய நாமத்தினால் அசுத்த கிரியைகள் எல்லாம் விலகி போய் ஒரு பெரிய விடுதலை உண்டாகும். இயேசு கை நீட்டி தூக்கி விட்டால் நீங்கள் எழும்புவீர்கள், உங்கள் குடும்பம் எழும்பும். இன்றைக்கு இயேசு உங்களை தூக்கி விடும்படி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உன்னதமான தேவனே, அசுத்த ஆவினால் வாதிக்கப்பட்டு அலைக்கழிக்கப்பட்ட மனிதனை நீ தூக்கி நிறுத்தினது போலவே ஆண்டவரே, இன்றைக்கும் உங்க பிள்ளைகளுடைய குடும்பத்தில் இருக்கிற இந்த அலைக்கழிப்புகள், பிசாசின் போராட்டங்கள், சத்துருடைய கிரியைகள், செய்வினைகள், மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், ஏவல்கள், வியாதிகள், விக்கினங்கள், இவைகளினால் உம்முடைய பிள்ளைகள் அலைக்கழிக்கப்படுவார்கள் என்றால் ஆண்டவரே உம்முடைய கை நீட்டி அவர்களை தூக்கி விடும்படியாய் உம்முடைய அடியால் நான் ஜெபம் பண்ணுகிறேன். அவன் எழுந்திருந்தான் என்று வாசிக்கிறோமே, உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த செத்துப்போன நிலைமையிலிருந்து ஒரு உயிர்மீட்சி உண்டாகும்படி கர்த்தர் அவர்களை எழுப்ப வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன்.
எந்தெந்த குடும்பத்திலெல்லாம் கண்ணீரோடு பிரச்சனைகளோடு போராட்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த எல்லா குடும்பங்களிலும் உம்முடைய நாமத்தினாலே ஒரு விடுதலை வரட்டும் என்று உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறேன் ஆண்டவரே. கை தூக்கி எடுங்கப்பா, உயிர் கொடுங்க ஆண்டவரே, வாழ வைங்க ஆண்டவரே. பிசாசின் கிரியைகளை எல்லாம் விலக்கி சமாதானத்தோடு வாழ்ந்து எல்லைகள் உம்முடைய ரத்தத்தினாலே மூடப்பட்டு காக்கப்படுவதாக என்று சொல்லி உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறேன். உம்முடைய வலதுகரம் அவர்களை ஆசீர்வதிக்கட்டும், கிருபை தந்து நடத்துங்க. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயம் கிரியை செய்வார், கை தூக்கி எடுப்பார். கலங்காதிருங்கள். கர்த்தருடைய கரம் எப்பொழுதும் உங்களை நடத்தும். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.